ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு மீடியம் பட்ஜெட்டில் ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு குறைஞ்ச பட்ஜெட்டில், அதாவது முப்பத்தஞ்சு லட்சத்துலேருந்து முப்பது லட்சத்துலலாம் வீடு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே ஒரு சூப்பரான வீடு தான் நம்ம இன்னைக்கு சேலு கொண்டு வந்திருக்கோம். பார்க்குறீங்க, இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில். நாகர்கோவிலில் பார்த்தீங்கன்னா சரக்கல் விளை, அதாவது நமக்கு என்ஜிஓ காலனி, வல்லங்குமாரில் இந்த ஏரியாவில் நமக்கு வந்து ரொம்ப ஃபேமஸான ஏரியா. இந்த ஏரியாவுக்கு அருகாமையில் இருக்கிற ஊர் தான் நமக்கு சரக்கல் விளை. நமக்கு ரெண்டு ரூட் இருக்குது. கோட்டார் போகிறது நமக்கு ஈஸியாக போயிடலாம், பீச் ரோடு போகிறதுக்கும் இந்த இதுலேருந்து ஈஸியாக போயிடலாம். நமக்கு நல்ல பஸ் வசதியோட, அதாவது இந்த வீட்டுக்கு வீட்டிலேருந்து நமக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு நூறு மீட்டர் நடந்து போனோம்னா பஸ் ஸ்டாப் வசதியோடு இருக்குது இந்த ஏரியா. நல்ல செழிப்பான ஏரியா, தோப்பு ஏரியா தான் நமக்கு வீட்டு மண்ணில் தான் இருக்குது. வீடு கட்டியிருக்காங்க, கரண்டு எல்லாமே, கரண்ட்லேருந்து நமக்கு வீட்டு நம்பர்லேருந்து எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நமக்கு தேக்கு தேக்கு மரத்தில் தான் இந்த வீடை கம் கம்ப்ளீட்டாக வந்து இவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. பார்க்குறது நமக்கு ஒரு சிட் அவுட் இருக்குது. ஃப்ரண்டில் கார் பார்க்கிங், நமக்கு பெரிய கார் வரை நமக்கு பார்க்கிங் பண்ணிக்கலாம். கார் ஒரு காரில் இருந்து சின்ன கார் வரை நமக்கு பார்க் பண்ணிக்கலாம். அப்படி ரெண்டு பார்க்கிங் பண்ண வசதியில் இருக்குது. நமக்கு வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலு, ஒரு சிட் அவுட்டு, ஒரு நமக்கு ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சனு, அதோட சேர்ந்து நமக்கு பெட்ரூமோட சேர்ந்து நமக்கு ஒரு அட்டாச் பாத்ரூமும் இருக்குது. வெளியில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு நமக்கு சிங்கிள் பெட்ரூம் தான் இருக்குது. ஆனால் வீடு வந்து கீழே ஸ்ட்ராங்காக போட்டிருக்காங்க ஃபவுண்டேஷன். மேலே நமக்கு ரெண்டு மூணு ரெண்டு ரூமு மூணு ரூமெலாம் நமக்கு அசால்ட்டாக நமக்கு ஈஸியாக நமக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக உறுதியாக போட்டிருக்க வீடு தான். நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். சிமெண்ட் கல்லில் கெட்டல கெட்டினது கிடையாது, நமக்கு செங்கல்ல கட்டின வீடு தான். கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு ஓரளவுக்கு நார்மலாக ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு பத்துக்கு பத்து சைஸில் தான் கட்டியிருக்காங்க. பார்க்குறீங்க, வீடு வந்து நமக்கு வந்து புது வீடு தான். புது வீடுன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப புது வீடுன்னு சொல்ல முடியாது, ஒரு மூணு வருஷம் ஓல்டு வீடு தான். ஆனால் பக்காவாக அந்த வீடை பராமரிச்சுட்டு இருக்காங்க. போர்வெல் கனெக்ஷன் இருக்குது. நம்ம அந்த வீட்டுக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா போர்வெல் கனெக்ஷன் இருக்குது. ரொம்ப சுவையான குடிநீர் கிடைக்கக்கூடிய ஏரியா அந்த ஏரியா. பக்கத்தில் ஒரு சேனல் ஓடுறதுனால நமக்கு தண்ணி வந்து நல்ல செழிப்பான ஏரியா பார்த்துடுங்க. பார்க்குறீங்க, சுற்றி நம்ம வீட்டை சுற்றி நம்ம வர்றது மாதிரி தான் அந்த வீடை விட்டு கட்டியிருக்காங்க. அதாவது ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் தான் வீடு இருக்கும். நம்ம குறைஞ்ச பட்ஜெட்டில் நமக்கு வந்திருக்கு. ரெண்டு தென்னை மரம் நிற்குது இந்த மரத்தில். இந்த மனைக்குள்ளால நமக்கு ரெண்டு தென்னை மரம் நிற்குது. தேங்காய்க்கு நமக்கு வெளியில் போக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பாத்ரூம் நமக்கு காமனாக கொடுத்துருக்காங்க. இந்தியன் க்ளோசெட் வச்சுருக்காங்க. வீட்டுக்குள்ளால இருக்கிற நமக்கு வந்து அட்டாச் பார்த்தீங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் கொடுத்துருக்காங்க. பார்க்குறீங்க, முன்னாடி ஒரு தென்னை மரம், பின்னாடி ஒரு தென்னை மரமாக நிற்குது. கார் பார்க்கிங் வசதியோட சுற்றி நமக்கு இட வசதியோட சூப்பராக ஒரு வீடு நம்ம இன்னைக்கு ப்ரொமோட் பண்ணுறோம். விலை கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. மூணு சென்ட் கொஞ்சம் கூடுதல் தான் இருக்குது. மூணு சென்ட் கணக்கு பண்ணுங்கள். ஒரு சென்ட்டுக்கு இந்த ஏரியாவில் ஒம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. அப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு வந்து டோட்டலாக உங்களுக்கு வந்து இருபத்தி ஏழு லட்ச ரூபா கிட்ட வருது. ஆனால் அந்த வீடும் இதை சேர்த்து இவங்க சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி மூணு லட்சம் தான் கேட்குறாங்க. வெறும் முப்பத்தி மூணு லட்சம் தான் கேட்குறாங்க. வீடு ரொம்ப ஓல்டு வீடு கிடையாது, மூணு வருஷம் ஆன வீடு. டேங்க்ல இருந்து எல்லாமே பக்காவாக பெயிண்டிங்லாம் பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடு உங்களுக்கு சூட் ஆகும். இந்த வீடு வேணால் கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நமக்கு கொண்டு காமிக்க முடியும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.